ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இரும்பு சத்து அதிகம் இருக்கக்கூடிய கருப்பு சுண்டல் தான் எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணி இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ 8 ஹவர்ஸ் ஊற வச்ச கருப்பு சுண்டலை வேக வச்சு நான் எடுத்திருக்கேன். அதுலேயே உப்பு ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்திருக்கேன். அந்த சுண்டல் ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ சுண்டல் பொடி 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சுண்டல் பொடி எல்லாம் என்ன சுண்டல் செஞ்சாலும் இந்த 2 டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்டா சர்க்கரை நோயை சமநிலை வைக்கவும் உதவுகிறதுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.